வணக்கம். கோவை சென்ற உதயநிதி அவர்கள் நேராக யார் வீட்டிற்கு சென்றார் தெரியுமா?
நெகிழ
வைத்த துணை முதலமைச்சர் உதயநிதி. அப்படி கோவை சென்ற உதயநிதி அவர்கள் கோவையில் யார் வீட்டிற்கு சென்றார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின்
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றிச் சுழன்று பணியாற்றி வருகிறார்.
சென்னை
மட்டுமின்றி வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணமும் மேற்கொண்டு அப்பகுதி மக்களையும் சந்தித்து அவர்களது கோரிக்கை மற்றும் குறைகளை கேட்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்து வருகிறார் உதயநிதி அவர்கள்.
இந்த நிலையில்தான்
கடந்த ஒரு மாதமாக தமிழ்நாட்டில் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று வருவதால் அவர்களால் பெரிய அளவில் வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்ள முடியவில்லை.
உதயநிதி இந்த நிலையில்தான்
கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு விடுமுறை என்பதால் பல்வேறு கட்சி மற்றும் அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கோவை சென்றார்.
அப்போது
அப்போது கோவை சென்ற உதயநிதி அவர்கள் செய்த செயலொன்று நிகழ்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் அமைந்தது.
அதாவது
ஞாயிற்றுக்கிழமை காலை கோவை சென்ற துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
ஆயிரக்கணக்கில்
ஆயிரக்கணக்கில் பொதுமக்கள் குவிந்து உதயநிதி அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர்.
பின்னர்
கோவையில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்ற உதயநிதி அவர்கள் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த இருபத்தி ஐந்தாயிரம் பயனாளிகளுக்கு சுமார் ரூபாய் இருநூத்தி நாற்பது கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
அதனைத் தொடர்ந்து
கோவையில் நடைபெற்ற அரசு விழாவில் மாநகராட்சி வார்டு எழுபத்தி இரண்டுக்குட்பட்ட மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளியில் ஏழு ஏக்கர் பரப்பளவிலான விளையாட்டு மைதானத்தில் பத்து கோடி மதிப்பிலான சர்வதேச தரத்திலான செயற்கை புல்வெளி ஹாக்கி மைதானம் அமைப்பதற்கு உதயநிதி அவர்கள் அடிக்கல் நாட்டினார்.
சுமார் இதனைத் தொடர்ந்து
கோவையிலிருந்து புறப்படும் முன் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் நேராக தொண்டர் ஒருவர் வீட்டிற்கே வண்டியை விட்டு உதயநிதி அவர்கள் செய்த செயல் அனைவரையும் நிகழ்ச்சிக்குள்ளாக்கியது.
கட்சியின் அதாவது
கோவை சேர்ந்த திமுக பொதுக்குழு உறுப்பினர் மகுடபதி அவர்கள் அண்மையில் மறைந்தார்.
அதன்படி
நேற்று முன்தினம் கோவை வந்த துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் நேராக அவரது இல்லத்திற்கே நேரில் சென்று திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
அவரது
மேலும் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஆறுதலும் தைரியமும் கூறினார்.
அதேபோல்
கோவை மாநகர துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ் அவர்களது சகோதரர் சுலைமான் அவர்கள் சமீபத்தில் மறைந்தார்.
அந்த வகையில்
கோவை கோட்டைமேடு பகுதிக்கும் வண்டியை விட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அவரது இல்லத்திற்கும் நேரில் சென்று மறைந்த சுலைமான் அவர்களது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியதோடு அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஆறுதல் தெரிவித்தார்.
துணை முதலமைச்சர்
உதயநிதி அவர்களது இந்த செயல் கட்சி தொண்டர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
பொதுவாக
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் இதே போன்றுதான் வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களின் போது கட்சியின் தொண்டர்கள் வீட்டிற்கே நேரில் சென்று அவர்களை சந்திப்பது வழக்கம்.
திடீரென அந்த வகையில்
துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் கட்சிக்காக பணியாற்றிய அடிமட்ட தொண்டர்களையும் மதிக்கும் விதமாக இல்லத்திற்கே நேரில் சென்று மரியாதை செலுத்தியிருப்பது தொண்டர்களை நிகழ்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.
அவர்களது எப்பொழுதும்.
கட்சியின் அடிமட்ட தொண்டர்களையும் மதித்து அவர்களுக்குரிய மரியாதை கொடுத்து செயல்பட்டு வரும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.